மக்களே, எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்ற மாதிரி இந்த Bigg Boss 8 தமிழ்ல நிறைய விடயங்கள் நடந்து கொண்டிருக்கு. கண்டிப்பா Muthukumaran ரசிகர்களுக்கு வந்து ஒரு பெரியதொரு அதிர்ச்சி தான். ஏன் அப்படின்னா இந்த 13வது வாரம் வெளியேற்ற பட்டியல் அதுல வந்து Muthukumaran அவர்களுடைய பேர் வந்து இல்லை. என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி தான் கிடக்கு. ஸோ இது வந்து ஏதோ வாண்டடா பிளான் பண்ணி Muthukumaran அவர்களை இந்த நாமினேஷன் லிஸ்ட்ல வரவிடாம பண்ணி அவருக்கு அந்த மக்களுக்கு ஓட் போடுற அந்த பழக்கத்தை வந்து இல்லாம பண்ற மாதிரி கிடக்கு. அது எப்படி சொல்லணும் அப்படின்னா, இந்த ஏதோ ஒரு படத்துல இந்த கல்யாண மாப்பிள்ளையோட சீப்பை எடுத்து அந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு வடிவேலு அவர்கள் சொல்லுவாங்கல்ல, ஸோ அது போல எவனோ ஒருத்தன் திங்க் பண்ணியிருக்கான் போல இருக்கு. ஸோ Muthukumaran அவர்கள் வந்து நாமினேஷன்ல வராட்டா அவருக்கு மக்கள் ஓட் போடுறதை மறந்துடுவாங்க, நம்மெல்லாம் முட்டாள்கள் தானே, நமக்கு இதெல்லாம் இல்லை தானே அப்படின்னு நினைச்சிட்டாங்க போல இருக்கு. அதோட இன்னொரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, Muthukumaran அவர்களுடைய ஓட்டை வந்து பிரிச்சு அந்த பழக்கத்தை ஏற்படுத்திட்டா அது வந்து அவங்களுக்கு ஃபினாலேல ஈஸியா இருக்கும் அப்படின்ற மாதிரி திட்டங்கள் பல போட்டிருக்காங்க போல இருக்கு. ஸோ 13வது வார வெளியேற்ற பட்டியல் அதுல வந்து Muthukumaran அவர்களுடைய பேர் வந்து இல்லை. சரி, யார் யாருடைய பேர் இருக்கு அப்படி என்பதை சொல்லலாம். அதற்கு முதல் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், Muthukumaran ரசிகர்களுக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், தயவு செய்து யாருக்கும் ஓட் போடாதீங்க. இந்த வாரம் யாருக்கும் ஓட் போடாதீங்க. இந்த பாம்புக்கு பாலூத்தி வரத்த கதை தெரியுமா? அப்படிதான் இந்த Manjari, ஜாக்லின் எல்லாம் அதுகளுக்கு ஓட் போடுறது பாவம் தான், நம்ம முத்துக்கு பண்ற பாவம். தயவு செய்து ஓட் போடாதீங்க, யாருக்குமே போடாதீங்க, சரிங்களா? சரி, இந்த வார வெளியேற்ற பட்டியலில் யார் யாருடைய பேர் இருக்கு அப்படின்னா, ராயனோட பேர் இருக்கு, தீபக் அவர்களுடைய பேர் இருக்கு, அருணோட பேர் இருக்கு, ராணவோட பேர் இருக்கு, விஷாலோட பேர் இருக்கு. அடுத்தது மஞ்சரியோட பேர், பவித்ராவோட பேர், ஜாக்லினோட பேர். மொத்தம் நாமினேஷன் லிஸ்ட்ல 8 பேர், 2 பேர் இல்லை. Muthukumaran அவர்களும் இல்லை, PR Soundarya அக்கா, சொர்ணாக்கா அவங்களும் வந்து இல்லை, சரிங்களா? So Rayan, Raanav, Vijay Vishal, Deepak, Arun, Pavithra, Jacqueline, Manjari. So இதில் வந்து என்னுடைய விருப்பம் Manjari, அடுத்தது விஜே விஷால், ரெண்டும் வெளியில் போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு. ஏன்னா ராணவ் வந்து வெளியில் போகிறது கஷ்டம், அந்த ஆள் எப்படியுமே வந்து டாப் 6 டாப் 7க்குள்ளே போயிடும். ஸோ Manjari, இப்போ நம்ம பார்க்க வேண்டியது முத்து அவர்களை டைரக்டா எதிர்க்கிறவங்க பிரச்சனை இல்லை, அது நமக்கு பலன்தான், சரிங்களா? ஆனால் முத்து கூட இருந்துக்கிட்டே முத்துவை வந்து ஜொலிக்க விடாம, எப்படின்னா ஒருத்தன் வந்து வா ஃபைட்டுக்கு அப்படின்னு போட்டு அவன் அடி அடி அவனோட ஃபைட் பண்றது பிரச்சனை இல்லை. ஆனால் கூட இருக்கிறவன் நம்மளோட கையை பிடிச்சிக்கிட்டு இருந்தான்னா நம்ம எவ்வளோ பெரிய வீரனாக இருந்தாலும் நமக்கு ஒரு தடையாத்தான் இருக்கும். Manjari அப்படிதான் முத்துக்கு கூட இருக்கிற ஒரு சுமை, சரிங்களா? இந்த Bigg Boss 8 தமிழ்ல அது நிறைய வீடியோ போட்டாச்சு, நிறைய பேசியாச்சு, அதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை. ஸோ Manjariயை வந்து வெளியேற்றுறது முத்துக்குமரன் அவர்களுக்கு மிகவும் நல்லது, சரிங்களா? அந்த அம்மா நிறைய விடயம் ட்ரை பண்ணுது, நன்றி இல்லாமல் செயற்படுறாங்க. ஸோ அவங்க இனிமேல் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள தொடரக்கூடாதுன்றது என்னுடைய பெரிய ஒரு விருப்பம், சரிங்களா? ஆஸ் அ ரிவ்யூவராக என்னுடைய அனலைசின் படி Manjariயை தூக்கி விடுறது நல்லது அப்படி என்பதுதான். எல்லாரும் சாச்சனா ஆக முடியாதுல்ல, ஒரே ஒரு சாச்சனா தான். இப்ப இப்படிப்பட்ட துரோகிகளை பாக்கிக்குள்ளதான் சாச்சனா அவர்களுடைய அந்த உண்மை குணமும் அந்த பிள்ளையோட நல்ல மனசும் தெரியுது. பரவாயில்ல. ஸோ ஓகே மகளே, இதுல வந்து யாருக்கும் முத்து ரசிகர்கள் ஓட் போடாதீங்க, சரிங்களா? அடுத்த வாரம் முத்து நாமினேஷன் லிஸ்ட்ல வரைக்குள்ள அவருக்கு வந்து ஓட்டை போடுவோம். ஒருவேளை முத்துக்குமரன் அவர்கள் டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணிட்டார் அப்படின்னா டைரக்டா ஃபினாலே வீக், கடைசி வீக், 15வது வீக் நம்ம வந்து ஓட்டை போடுவோம். அது வரைக்கும் ஓட்டை வந்து போடாதீங்க. Manjari பற்றி, Manjari முத்துக்கு பண்ற துரோகங்கள், ஜாக்லின் முத்துக்கு பண்ற துரோகங்கள், இதை வந்து பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, பல இடங்கள்ல பேசுங்க. Manjariயை பத்தி நல்ல மாதிரி சொல்ற வீடியோக்களை பார்க்காதீங்க, அவாய்ட் பண்ணிடுங்க. உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.